வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, தொழில்துறையை பொறுத்த மட்டில் நிறைய தேவைகள், தொழில் வளர்ச்சி அடைய அடைய பல புதிய பரிமாணங்களை தொழிலே உருவாக்குகிறது. தொழில்துறையில் ஈடுபடுகிறவர்களே உருவாகிறார்கள் என்பதற்கு கோவையில் அமைந்துள்ள FAHI Q INNOVATION நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். காரணம், மதிப்பு கூட்டல் ஆடை உற்பத்தியில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறது பின்னலாடை பிரிண்டிங் தொழில்துறை. சாதாரணமாக தயாரிக்கப்படும் பின்னலாடை பனியன் ஆயத்த ஆடைகளிலே பிரிண்டிங் பதிக்கப்படும் பொழுது அதனுடைய மதிப்பு கூடுகிறது. அதன் மூலமாக தொழில்கள் வளருகிறது. இன்றைக்கு உலகம் முழுக்க நம்முடைய திருப்பூருடைய ஆடைகள் அங்கீகரிக்கப்பட்டு வர்த்தகம் வளருகிறது என்றால் அதற்கு பின்னலாடை பிரிண்டிங் தொழில்துறை மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. FAHI Q INNOVATION நிறுவனத்தார் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாக இறக்குமதி எந்திரங்களுக்கு இணையான தரத்தோடு கோவையிலேயே இந்த எந்திரங்களை தயாரித்து மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு கோவையில் உள்ள அந்த நிறுவனத்தின் நிர்வாக உற்பத்தி பிரிவு அலுவலகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியமாக இந்த நிறுவனம் வளர்ந்துள்ளதை நம்மால் அறிய முடிந்தது. காரணம், இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட 6 ஆண்டுகளிலே இந்தியா முழுவதும் வாடிக்கையாளர்களால் அங்கீகரிக்கப்பட்டு 245 எந்திரங்களுக்கு மேலாக அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம் தானே. எப்படி அவர்கள் தொழில்துறையினரால் பாராட்டப்பட்டார்கள், அங்கீகரிக்கப்பட்டார்கள், இந்த தொழிலினுடைய நவீன தொழில்நுட்பம் என்ன, எப்படி இந்த நிறுவனம் குறுகிய காலத்திலே வளர்ந்து கொண்டே செல்கிறது. இதனுடைய வர்த்தக பொது மேலாளர் திரு முகமது அன்சார் அவர்கள் நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. வாங்க, FAHI Q INNOVATION நிறுவனத்தை பற்றியும் இந்த நிறுவனம் தயாரித்து வழங்குகிற எந்திரங்கள் பற்றியும் நேயர்களுக்காக வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சி. சொல்லுங்க, FAHI Q INNOVATION எப்போது தொடங்கப்பட்டது, அதனுடைய படிப்படியான வளர்ச்சி என்ன, நிர்வாகத்தில் யாரெல்லாம் இருக்கிறீங்க, உங்களுடைய பொறுப்பு எல்லாவற்றையும் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். நான் முகமது அன்சர், FAHI Q Innovationல சேல்ஸ் மற்றும் மார்க்கெட்டிங் ஹெட்டாக வந்து பணிபுரிஞ்சிட்ருக்கேன். 2018ஆம் ஆண்டு FAHI Q நிறுவனமானது தொடங்கப்பட்டது. எங்களுடைய நிர்வாக இயக்குனர் பார்த்திங்கன்னா ஹக்கீம் அவர்கள். கடந்த 20 வருட காலமாக அவர் தொழில்துறையில் பிரிண்டிங் இயந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய துறையில் வந்து அவர் கொண்ட அனுபவத்தின் அடிப்படையில் அவருக்கு இந்த மாதிரியான ஒரு அதிநவீன ஆட்டோமேட்டிக் மிஷின் தயாரித்து திருப்பூர் மக்கள் மற்றும் இந்தியா முழுக்க மிஷின் சப்ளை செய்ய வேண்டுங்கிற ஒரு கனவு அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு பிரிண்டிங் யூனிட்டாக வந்து நம்ம எங்களுக்கான ஒரு மிஷின் தயாரித்து அதனுடைய R&D பர்பஸ்க்காக நாங்கள் ஒரு R&D unit ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதிலிருந்து நிறை குறைகளை கண்டறிஞ்சு 2018ஆம் ஆண்டு முதன்முறையாக திருப்பூர் மக்களுக்கு திருப்பூரில் முதல் கஸ்டமருக்கு நாங்கள் எங்களுடைய மிஷினை வந்து சப்ளை செஞ்சோம். அதிலிருந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இறைவனோட அருளாலும் திருப்பூர் மக்கள் மற்றும் இந்திய மக்களுடைய வாடிக்கையாளர்களுடைய பேர் ஆதரவுனாலும் இன்றைக்கு 245 மிஷின் வரைக்கும் நாங்கள் சப்ளை செஞ்சுருக்கோம். மிஷினை வந்து கம்மியான காஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியில் கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கனவு. எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு மிஷினுக்கு வந்து சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு கனவின் நோக்கம் அது நல்ல முறையில் இன்றைக்கி வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக வந்து கிடச்சிருக்குது. அதுக்கு நாங்கள் என்றைக்குமே வந்து திருப்பூர் மக்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழில்துறையின் அனைவருக்குமே வந்து நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். அதற்கான சர்வீஸ் சேவை வந்து எங்களுடைய சைட்லேருந்து எப்போவுமே மக்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப அழகாக நீங்கள் வந்து நன்றி பெருக்கோடு முதல் கேள்வியை எதிர்கொண்டு ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய FAHI Q INNOVATION நிறுவனத்தில் என்னென்ன விதமான பிரிண்டிங் எந்திரங்களை நீங்கள் தயாரித்து வழங்குகிறீர்கள், அந்த நீங்கள் தயாரித்து வழங்குகிற பிரிண்டிங் எந்திரங்களில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் என்ன, அதெல்லாம் வந்து பகிர்ந்துக்குங்க. என்னென்ன விதமான எந்திரங்கள் தயாரித்து வழங்குகிறீர்கள்?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோமேட்டிக் பிரிண்டிங் மிஷின்ஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 4 கலர்லேருந்து 20 கலர் வரைக்குமான மிஷின்கள் ரவுண்ட் டைப், கேரோசல் டைப்னு சொல்லக்கூடிய மிஷின்ஸை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
திருப்பூரில் மட்டும் இது வரைக்கும் நம்ம ஒரு 145 மிஷின்கள் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் லூதியானாவில் ஒரு 80 மிஷின்களும், கொல்கத்தாவில் 22 மிஷின்கள், பரவலாக பெங்களூரில் 4 மிஷின், மும்பையில் ஒரு மிஷின், டெல்லியில், சஹரான்பூரில், இப்படி பரவலாக அனைத்து நகரங்களிலுமே, இந்தியாவில் உள்ள அனைத்து நகரங்களிலுமே நம்ம மிஷின் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் மிஷினில் உள்ள தனித்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக் மிஷின் பொதுவாக கான்செப்ட் வைஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். குவாலிட்டி வைஸ் நம்ம எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணாமல் மிஷினை நல்ல விதமான குவாலிட்டியில் ரீசனபிள் காஸ்டிங்கில் வந்து நம்ம மக்கள்கிட்ட ரீச் பண்ணது தான் வந்து எங்களுடைய இந்த 6 வருட காலத்தில் இந்த இத்தனை நம்பர் ஆஃப் மிஷின்ஸை வந்து நம்ம சேல் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்ததுன்னு நாங்கள் நம்பிகிட்ருக்கோம். இதில் இன்னொரு பெரிய விஷயம் நாங்கள் பண்ணது என்ன நினைக்கிறோன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அர்ஜென்சி ஆர்டரில் யாருமே வந்து ஒரு ஆர்டர் ப்ராசஸ் பண்ணணுன்னா மிஷின்ஸ் வந்து உடனடியாக தேவை இருக்குது. திருப்பூரில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா, ஆர்டர் பண்ணால் ஒரு மாதத்தில் எனக்கு மிஷின் வேணும், எனக்கு இப்போ ஆர்டர்ஸ் இருக்குது, மிஷின் உடனடியாக வேணும் அப்படிங்கிற மாதிரியாக தான் நிறைய போயிட்டுருக்குங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய இன்ஹவுஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் ஃபெசிலிட்டிஸை. ஒரு ஆர்டர்ஸ் இன்றைக்கி ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் வித்தின் 30 டேஸில் வந்து நம்ம மிஷின் சப்ளை பண்ணிடுறோம்.
ஓ, 30 நாளில் நீங்கள் மிஷின் டெலிவரியே பண்ணிடுறீங்க.
எந்த கண்டிப்பாக பண்ணிடுறோம் சார்.
ம்.
இது வந்து கஸ்டமர்ஸ் நிறைய பேர்த்துக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சி போய் அவங்க குறித்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம மிஷின் சப்ளை பண்ணுறதுனால ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க கஸ்டமர்ஸு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓவல் மிஷின், டிஜிட்டல் மிஷினுமே அடுத்த டெக்னாலஜி என்னவோ அதுவுமே நாங்கள் R&D ப்ராசஸில் இருக்கோம். அதுவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ, கூடிய விரைவில் டிஜிட்டல் எந்திரங்களையுமே தயாரித்து நீங்கள் வழங்க ஆரம்பிச்சிருவீங்க.
வழங்குறதுக்கான முயற்சியில் தான் இருக்கும் சார். இப்போ டிஜிட்டல் இயந்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஓவல் மிஷினில் தான் வந்து அதை ஃபிட் பண்ணி சிங்க்ரனைஸ் பண்ணியான ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ம்.
நாங்கள் எங்களோட R&D ப்ராசஸில் நாங்கள் ரவுண்ட்லேயுமே டிஜிட்டலை சிங்க் பண்ணி, because existing customers இப்போ எங்களுடைய 245 கஸ்டமர்களும் ரவுண்டு மிஷின் தான் வச்சுருக்காங்க.
ஆ.
அப்போ அவங்களுக்குமே இந்த டிஜிட்டல் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதையுமே நம்ம அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற விதத்தில் அதையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
உங்களுடைய எந்திரங்கள் தயாரிப்பு வழிமுறைகள் என்ன? நீங்கள் அந்த எந்திரங்களிலே பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள், நவீன தொழில்நுட்ப டிவைஸுகள், அதை தயாரித்து வழங்குகிற நிபுணர் குழுவை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நான் முதல்ல சொன்ன மாதிரிங்க சார், இன்ஹவுஸில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்க.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு மிஷின் தயாரிக்கிறதுக்கு எந்த ஒரு தேவைக்காகவும் நம்ம வந்து வெளியில் எந்த ஜாப் ஒர்க்குமே நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. சிஎன்சி சகலமும் உள்ள அடங்கியிருக்குங்க.
சகலமும் இன்ஹவுஸ்லேயே நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
சிஎன்சியில் லேசர் கட்டிங் மிஷின் ஆகட்டும், பெண்டிங் மிஷின்ஸ் ஆகட்டும், CNC, VMC machines, fabrication, even வந்து பெயிண்டிங் கூட பார்த்தீங்கன்னா நார்மலி வந்து கோயம்புத்தூரில் மாதிரியான மிஷின்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க பவுடர் கோட்டிங்கில் ப்ராசஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ. ம்.
நாங்கள் அதுவுமே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக பியூ கோட்டட் பெயிண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
ஒரு காருக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணுற அந்த மாதிரியான பெயிண்ட்ஸ் தான் நம்ம யூஸ் மிஷின் பார்க்க ரொம்ப லுக்காகவும் நல்ல கிளாஸியாகவும் இருக்கும் சார் மிஷின்.
அந்த முறையில் தான் பண்ணுறீங்க.
அந்த மாதிரி பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது பேலட்ஸ் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஹனிகோம்பு சைனாலேருந்து அதை இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
ஹனிகோம் மெட்டீரியல் மட்டும் மெயினாக இம்போர்ட் பண்ணி அது குவாலிட்டியான முறையில் தயாரித்து கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ம்.
எங்களுடைய டீமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டீம் தான் நாங்கள் ப்ரொடக்ஷனில் வச்சுருந்துருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த ப்ராசஸ் வந்து எந்த ஒரு ஜீரோ எரரில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் டீமை வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதுக்கான ஒர்க் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு வந்து திருப்பூர் மக்கள் மற்றும் இந்திய மக்கள் மேலே பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருந்ததுங்க. குவாலிட்டியான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும்போது கண்டிப்பாக மக்கள் வந்து அதை நம்பி அதை வந்து அதுக்குண்டான பலனை வந்து கொடுப்பாங்கங்கிறத நாங்கள் நம்பினோம். எந்த விதத்துலேயும் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரியான மிஷின்ஸை நம்ம கொடுத்தோம்னா அது நமக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக திரும்பி வருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இதில் இறங்கணும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் 145 மிஷின்கள் வந்து திருப்பூரில் கொடுத்துருக்கோம்னு சொன்னால், திருப்பூரில் நான் மெயின்லி சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் நான் பார்க்குறேங்க சார். கம்ப்ளீட்டாக எல்லாமே என்னுடைய தனி முயற்சியினால் வந்ததுன்னு சொல்ல முடியாதுங்க. கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க ரெஃபரன்ஸில் அவங்க தெரிஞ்சவங்கக்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ்க்கு நான் இதில் நன்றி சொல்கிறதுக்கு நான் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லாமல் இருக்க முடியாதுங்க. எங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே அவங்க ஒன்ஸ் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னால் அவங்க தெரிஞ்சவங்க கம்பெனி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனி, அவங்க ரிலேட்டிவ்ஸ் கம்பெனி எல்லாத்துக்குமே சஜஸ்ட் பண்ணுவாங்க, நல்லா இருக்குது இந்த மிஷின் ப்ராசஸ் பண்ணுங்க. அப்படி ரெஃபரன்ஸ்லேயே நிறையா மிஷின்ஸ் நாங்கள் சப்ளை பண்ணியிருந்துருக்கோங்க. அவங்க கஸ்டமர்ஸ்க்கு நம்ம திருப்பி என்ன கொடுக்குறோம்னு சொன்னால் சர்வீஸ் வாரண்ட்டி, சர்வீஸ் வைஸ் நமக்கு கிளியரான சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். அதில் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கோங்க. எங்களை நம்பி மிஷின் எடுக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2 வருட காலத்துக்கு நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மிஷினில் ஈவன் மெயின் மோட்டார் டேமேஜ் ஆனாலோ ப்ராப்ளம் ஆனாலோ அதை கம்ப்ளீட்டாக ஒரு புது மோட்டரால் நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 2 வருட காலம் முடிந்த பிறகும் கூட நாங்கள் சர்வீஸ் வாரண்ட்டி ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோங்க சார். அதுக்குமே எந்த சார்ஜஸ் நாங்கள் பண்ணுறதில்ல. ஒன்லி ஃபார் the parts மட்டும் நம்ம அந்த சார்ஜஸ் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து கம்ப்ளீட்லி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் பண்ணுறவங்கள மத்தியில் நம்ம வந்து இது மாதிரியான ஃபேவர் வந்து கஸ்டமருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதில் 50% ஆஃப் the amount வந்து அதுலேருந்து உங்களுக்கு லெஸ் ஆகுங்க.
கொடுக்குறீங்க.
பெரிய மிஷின்லாம் போனீங்கன்னா ஈவன் வந்து 100% சேவ் பண்ணலாம்.
ஓ ஓ
உதாரணமாக நாங்கள் P20 அப்படிங்கிற ஒரு மாடல் நம்ம இடத்துல இருக்குது.
ம்
அந்த P20 machine நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இறக்குமதி இயந்திரங்களுக்கு போனால் கண்டிப்பாக 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் அந்த மிஷினுடைய காஸ்ட் இருக்குங்க.
ம் ம்
இது நாங்கள் கொடுக்கறது வெறும் 50 லட்சம் 55 லட்சத்துக்காக அந்த மிஷினை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்து
உங்களுக்கு 100% ஒரு மிஷின் எடுக்கக்கூடிய காஸ்ட்டில் 2 மிஷின்களை வந்து நம்மளது எடுத்து போட்டுடலாங்க. இது வந்து நான் சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லலைங்க. திருப்பூரில் நிறைய கஸ்டமர் அவங்க வந்து அவங்களே ரியலைஸ் பண்ணி அதன்படி ஒரு மிஷின் எடுக்க வந்தவங்க 2 மிஷின் எடுத்து போட்டவங்கலாம் கூட இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால் நீங்கள் குவாலிட்டியில் ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் ஃபேக்ட்ரி நேரடியாக வந்து விசிட் பண்ணி எங்களுடைய குவாலிட்டியை நீங்கள் கண்டறிஞ்சு அதை எந்த அளவுக்கு நாங்கள் தயாரிக்கிறோம், எங்களுடைய தயாரிப்பு மொத்தமாக நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவு எடுக்கலாங்க கண்டிப்பாக.
மிக்க மகிழ்ச்சி. எதிர்கால திட்டங்கள் ஃபேகிக்கு ஏன்னா ஒரு 6 ஆண்டுகளிலே வியக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய சாதனை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் இனி அடுத்தடுத்து அதிநவீன தொழில்நுட்ப உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் FAHI Q இன்னும் நிறைய அதிநவீன எந்திரங்கள்லாம் வர இருக்குது, அதை நீங்கள் முந்திக்கிட்டு பயணிக்கணும் அப்படின்ற ஏதாவது ஃபியூச்சர் பிளான் இருக்குதா? அதை பகிர்ந்துக்கங்க.
இருக்குங்க சார். கண்டிப்பாங்க சார். இப்போ அடுத்த டெக்னாலஜி அப்படின்னு பார்க்கும்போதுங்க டிஜிட்டல் தான் மெயின்லி. ஸோ அதை வந்து நாங்கள் ஆல்ரெடி கையில் எடுத்துட்டோம். நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
R&Dயில் இருக்குது.
R&D ப்ராசஸில் தான் இருக்குது. மேக்ஸிமம் ஆஃப் 3 months இப்போ இருந்து ஒரு 3 மாத கால இடைவெளியில் கூட நாங்கள் அந்த மிஷினை வந்து லான்ச் பண்ணிவிடுவோம் கண்டிப்பாக. Oval with digital, round with digital அப்படிங்கிற மாதிரி நம்ம சப்ளை பண்ணலான்னு இருக்கோங்க சார். இன்னுமே சில சில சின்ன சின்ன விஷயங்கள் டெக்னாலஜி வைஸ் மிஷினில் அடிஷ்னல் பண்ணிகிட்டே தான் இருக்கும். போன வருஷம் ஒரு சில கஸ்டமர்ஸ் வாங்கினவங்க மிஷினுக்கு இந்த வருஷம் நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி அப்டேட் பண்ணும்போது கூட கஸ்டமர்ஸ்க்கு என்ன தேவையோ அந்தந்த அவங்கள்ட்ட இருந்து கேட்டறிஞ்சும் கூட அதுக்கு தகுந்த மாதிரியான சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
இந்த நேர்காணலின் வாயிலாக பின்னலாடை தொழில்துறையினர், பிரிண்டிங் தொழில்துறையினருக்கு இந்த நிறுவனத்தினுடைய விற்பனை பொது மேலாளராக இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
சார், 2018 வந்து நாங்கள் ஒரு பெரிய கனவோடு வந்து இந்த துறையில் வந்து நாங்கள் வந்து ஆரம்பம் செய்தோம். சாருடைய விஷன் மிஷன் எல்லாத்தையும் நாங்கள் வந்து உள்வாங்கி எங்களுடைய மீட்டிங்ஸில் வந்து நாங்கள் பேசினதை வச்சு இதை எப்படி அணுகுமுறை எப்படி கஸ்டமர்ஸில் கொண்டு போகலாங்கன்னு நாங்கள் பெரிய கனவோடு நாங்கள் வந்தோம். எங்களுடைய கனவுக்கெல்லாம் மீறின அளவுக்கான சப்போர்ட் வந்து இந்திய மக்கள், திருப்பூர் மக்கள் வந்து குறிப்பாக சொல்லணும். குறிப்பிட்டு நம்ம திருப்பூர் மக்கள் சொல்கிறதுக்கான காரணம் எங்களுடைய மேஜர் கஸ்டமர்ஸ் திருப்பூர் தான். அதுக்காக வேண்டி சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டில் வந்து நாங்கள் இன்றைக்கி 6 வருட காலத்தில் 245 மிஷின், 250 மிஷினை வந்து நாங்கள் கடக்கிறதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே மெயின் காரணம். அதை வந்து நாங்கள் எந்த விதமாக வந்து நாங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, டெக்னாலஜி வைஸ் என்னென்ன இந்த ஃபீல்டில் வந்து டெவலப்மெண்ட் ஆகுதோ அது எல்லாத்தையுமே நம்ம ரீசனபிள் காஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக விரும்புகிற மாதிரி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரியான மிஷின்ஸை வந்து நாங்கள் நல்ல விதத்தில் சப்ளை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து மேற்கொண்டு எல்லா முயற்சிகளுமே நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் எனக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு வந்து மேலும் தொடரும் பட்சத்தில் எங்களால் முடிஞ்ச எல்லா எஃபோர்ட்டும் போட்டு நாங்கள் அனைத்து விதமான சப்போர்ட்டும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு இது சம்மந்தமாக மிஷின் சம்மந்தமாக மிஷின் எடுக்கணும் இல்லை மிஷின் எடுக்கிறதுக்கான ஒரு ஐடியா இருந்தாலும் கூட நீங்கள் வந்து என்னைய வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஈஸியாக வந்து தொடர்பு கொள்கிற தூரத்தில் தான் நம்ம இருக்கோம். திருப்பூர்லேயுமே நமக்கு ஆஃபீஸ் இருக்குது, ஃபேக்ட்ரி கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ஒரு 45 நிமிட ட்ராவல் தான் நமக்கு உங்களுக்கு. அதனால் நீங்கள் எப்போ நினச்சாலும் எனக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா நான் முதல்ல உங்களை வந்து சந்தித்து உங்களுக்கான தேவைகள் எல்லாத்தையும் நான் கேட்டு அறிஞ்சிட்டு அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் ஃபேக்ட்ரி விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஆஃபீஸில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கான தேவையை கம்ப்ளீட்டாக கேட்டறிஞ்சு அதற்கான சப்போர்ட் நாங்கள் பண்ணுறதுக்கு எல்லா நேரமும் தயாராக காத்துட்ருக்கோங்க.
மிக்க மகிழ்ச்சி.
ஒரு கனவுகளோடு தொடங்கிய உங்களுடைய 6 ஆண்டுகளுக்கு முன்பான உங்களுடைய தொடக்க பயணம் இன்றைக்கு சாதனையாளர்களாக உங்களை, ஏன்னா நீங்கள் அந்த தொடக்க காலத்தில் ஒரு முறை வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன், உங்களையும் சாரையும் எடுத்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க சார்.
அந்த இன்டர்வியூலேயே நீங்கள் வந்து அந்த விஷனை வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க. அது இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் வந்து வாடிக்கையாளர்கள் மேலே வைத்திருக்கிற அந்த ஒரு டெடிக்கேஷனான இந்த ஒரு தொழில் தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு சேவையாற்றியது. இன்னும் பல வெற்றி படிகளை நீங்கள் தொட்டு மிகப்பெரிய உங்களுடைய கனவுகள் கனவு பயணத்தில் அதிக அதிகமான இன்னும் பெரிய பரிணாம வளர்ச்சியை அடைய எங்களுடைய சேனல் வழியாக உங்களை மனவார வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். மென்மேலும் வளர வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார். நன்றி.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.